Manimegalai Priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகி பலரும் பல விமர்சனங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்டில் இப்போது manimegalai அவர்கள் அடுத்ததாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. சும்மா மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்டைரக்டாக ஒவ்வொருத்தவங்களையும் சும்மா கலாய்ச்சி தள்ளிட்டாங்க புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அப்படின்னு தாங்க சொல்லணும். சூப்பராகவே வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்துட்டு அவங்க வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து எதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன் அப்படின்ட்டு எல்லார்கிட்டையுமே நான் டீட்டெயிலாக சொல்லிட்டு தான் போட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த cook with comali நிகழ்ச்சியிலேருந்து எதற்காக நான் வந்து விலகிறேன் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் போட்டேன். மற்றபடி யாரையும் ப்ளேம் பண்ணுறதுக்காகவோ இல்லை குறை சொல்கிறதுக்காகவோ நான் வந்து அதை போடலை. அண்ட் மெயின் திங், யாரையுமே அதாவது இப்போ இந்த ஒரு விஷயம் அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி மட்டும் பேசினா வந்து பரவாயில்ல, யாரையும் பர்சனலாக போய் கேரக்டர் அசாசினேட் வந்து பண்ண வேண்டாம், அது தேவையில்லாதது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரசிகர்கள், அதாவது manimegalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு ரசிகர்கள் மத்தியில் கிடைச்சது இல்லையா, அந்த ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணாங்க. மனமாற ரொம்ப ரொம்ப நன்றிகள். நான் எப்போல்லாம் வந்து நான் டவுனாக இருக்கணும் என் லைஃப்பில், இப்போன்னு கிடையாது, என் லைஃப் ஸ்டார்டிங்லேருந்து நான் எப்போல்லாம் வந்து டவுனாக இருக்கனோ அப்போல்லாம் வந்து நீங்கள் எல்லோருமே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் என்ன இது பண்ணுவேனே தெரியல, யார் என்னன்னே தெரியாமலே எனக்கு வந்து நிறைய வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹுசைன் அவர்கள் என்ட்ரி ஆகுறாரு அந்த வீடியோவில். அவர் வந்த உடனே வந்துட்டு manimegalai இன்டைரக்டாக வந்துட்டு யாரெல்லாம் வந்து manimegalai அவர்களை ரொம்பவே ஹார்ம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வச்சு செஞ்சுட்டாங்க. அதாவது குரேஷி, ஷகீலா, சுனிதா, அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு பெருசாகவே போகுது. இவங்க எல்லாருமே வந்து மணிமேகலைக்கு அப்போசிங்காகவே வந்து பேசியிருப்பாங்க. அதுவும் குரேஷிலாம் வந்து கேட்டிங்கன்னா நிறையாவே கேள்வி கேட்டிருப்பாரு. போன சீசனில் இவங்க வந்து சிவாங்கியை வந்து கலாய்க்கலையா, இவங்க என்ன மன்னிப்பு கேட்டாங்களா, இல்லை ரக்ஷன் கூட வந்து இவங்க ஆங்கர் பண்ணுறாங்களே அப்போ ரக்ஷனுக்கு எப்படி இருக்கும், அப்படி இப்படின்னா ஏகப்பட்ட கேள்விகள் ரொம்பவே வந்து இதாக வந்து கேட்டாங்க. அப்போ இத்தனை வருஷம்லாம் நீ வந்து என்னடா நீ பழகுன அப்படின்ற ஒரு கேள்வி தான் ரசிகர்கள்கிட்ட இருந்தது. ஸோ அது ஒன்று. ஷகிலா அவர்கள் வந்துட்டு மணிமேகலையை ரொம்பவே டவுன் பண்ணி வந்து பேசியிருப்பாங்க. ஸோ மம்மி மம்மின்னு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கடைசியில் மணிமேகலையை ஒரு பொண்ணாவே நினைக்காம மற்றவங்க எல்லாரையும் வந்து ஒரு இதுவாக வச்சு நீங்கள் வந்து பேசினாங்க ஷகிலா. ஸோ அவங்களையுமே வந்து ஒரு இன்டைரக்டாக வந்து சொல்லி கடைசியாக ஹுசைன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, கூட இருக்கிறவங்கள தான் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் குத்துறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, money plays always an ultimate role அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. மணினா நான் தான் மணி, manimegalai இல்லைங்க, இந்த ரூபா கேஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணி வந்து விளையாட்டான விளையாட்டு எப்போவுமே சூப்பராக வந்து பண்ணிருச்சுல்ல. இந்த பிஆரு, இந்த அது இதுன்னு சொல்லிட்டு யாரையுமே இப்போ என்னால் வந்து இது பண்ணவே முடியல, என்னால் எதுவும் சொல்லவும் முடியல, விட்டுருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே நம்ம சிவாங்கிக்கு வந்து இவங்க கலைக்கக்குள்ள வந்து மன்னிப்பு கேட்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தது. மன்னிப்பு கேட்க சொன்னதுக்கு நான் வந்து சொன்னேனா இல்லை கலாய்ச்சதுக்கு சொன்னனாடா அப்படின்ற மாதிரி ஹுசைனை கேட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து சும்மா பஞ்சாக அடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸுமே வேறு லெவலில் இருக்குது. manimegalai அவர்களுக்கு இவ்வளோ ஒரு தெறி ரசிகர்கள் வந்து உருவாகிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இருந்தது, இப்போ இன்னமும் மாசாயிட்டாங்க நம்ம manimegalai அவர்கள். இது எல்லாத்தையும் தாண்டி ஹுசைன் வந்து சொம்பில் தண்ணி கொடுக்குற மாதிரி வந்து இருக்குது. அந்த சொம்பில் தண்ணியை குடிச்சிட்டு சொம்பை வந்து தூக்கி போட்டுருவாங்க. என்னம்மா சொம்பை தூக்கி போட்டுட்ட அப்படின்னோடனே சொம்புங்களுக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அந்த சொம்பு எந்த சொம்பை குறிக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ வேற லெவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.